நான் வாசித்ததில் நேசித்தது. நம்ம முழுசாக நேசித்தவங்க நம்மளை வேணான்னு தூக்கி போட்டுட்டு போகிறப்ப தாங்க முடியாத ஒரு வலி வரும். அந்த வலியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மனசு ரொம்ப வலிக்கும். இதை விட ஒரு பெரிய வலி இல்லைன்னு நான் நினச்சப்ப இதை விடவும் ஒரு பெரிய வலி இருக்குன்னு கவிஞர் மனுஷ்யபுத்திரனுடைய ஒரு கவிதை எனக்கு சொல்லுச்சு. அந்த கவிதை என்னென்னா, நேசிக்கும்போது முழுமையாக நேசிக்கிறேன், வெறுக்கும்போது ஒருபோதும் முழுமையாக வெறுக்க முடிந்ததில்லை, நேசத்தின் நிழல் எப்படியோ விழுந்து விழுகிறது அப்படின்னு இந்த கவிதை முடியுது. வலிகளிலே பெரிய வலி எது தெரியுமா? நம்மளை வேணான்னு தூக்கி போட்டுட்டு நம்மளை வெறுத்துட்டு போனவங்களை நேசிக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் படுற அவஸ்தை தான். அவங்கள எவ்வளவு தான் வெறுத்தாலும் அதில் கொஞ்சம் நேசம் ஒட்டிக்கிட்டு தான் கிடக்குது.